PGTRBயில் 7th யூனிட்டில் educational Evaluation என்ற பார்ட்டில் கிரேடிங் சிஸ்டம், தர மதிப்பீட்டு முறை, பாடம் சார்ந்த அடைவு, பாடம் சார்ந்த அடைவு அது வந்து அச்சீவ்மெண்ட்டாக ப்ளஸ் திறன் சார்ந்த அடைவு, இது எபிலிட்டி, இது ரெண்டும் சேர்த்து தர மதிப்பீடு தருவோம் சார். அப்படின்னா என்ன? FA 1, FA 2. FA 1 formative assessment 1ல் பாடம் சார்ந்த அடைவும், ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் 2 FA 2ல் திறன் சார்ந்த அடைவும் ரெண்டுத்தையும் நம்ம சோதனை செஞ்சுட்டு எஸ்ஏவில் கொடுப்போம். அப்போ எஸ்ஏ அப்படின்றது என்ன? சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட், தொகுத்தறி மதிப்பீடு. அதனால் ஆசிரியர்களே, இந்த புரிதலோடு தனித்த தரம் பிரித்தல் இண்டிவிஜுவல், ஒப்பிட்டு தரம் பிரித்தல் கம்பேரிட்டிவ். சில சமயங்களில் தனித்தனியாக, அதுக்கடுத்து ஒப்பிட்டு. தனித்து தரம் பிரித்தலில் 0 முதல் 100 வரையிலான மதிப்பெண்கள் 5 பிரிவுகளாக பிரிக்கப்படுது. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், கிரேடு கொடுக்குறோம். ஓ அவுட்ஸ்டாண்டிங் உயர்ந்த நிலை அப்படின்னு பார்க்கும்போது 70 மதிப்பெண் அல்லது 70க்கும் மேற்பட்ட மதிப்பெண் பெற்ற குழந்தைகளை நம்ம அவுட்ஸ்டாண்டிங் ஓ என்றும், அடுத்து 60லிருந்து 74 ஏ முதல் வகுப்பு ஃபஸ்ட் கிளாஸ் என்றும், 45 முதல் 59 மதிப்பெண் வரை இருப்பதை பி இரண்டாம் வகுப்பு என்றும், 33 முதல் 44 வரை சி மூன்றாம் வகுப்பு என்றும் தேர்ட் கிளாஸ், தென் 33க்கும் கீழ் தேர்ச்சியின்மை என்று குறிப்பிடுகிறோம். இது எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறோம் சார். நம்ம பாடப்பகுதியின் அடிப்படையில் நம்ம வைத்துக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக 100 மதிப்பெண் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் A++ என்ற கிரேடு தரோம். இப்போ நம்ம பள்ளிக்கல்வித்துறையில் A++ என்ற கிரேடு தரோம். அப்படின்னா என்ன சார்? குழந்தைகள் 90 மதிப்பெண்ணிலிருந்து 100 மதிப்பெண்ணுக்குள்ளார இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் நம்ம A++ என்று குறிப்பிடுகிறோம். அப்படின்னா அந்த குழந்தை 100 மதிப்பெண் எடுத்திருக்கலாம், அல்லது 90 மதிப்பெண் எடுத்திருக்கலாம், அல்லது 95ஆக இருந்திருக்கலாம், அல்லது 91ஆக இருந்திருக்கலாம் சார். இதுவே A+ கிரேடு பார்த்துட்டோம். ஏ கிரேடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 80லேருந்து 90 மதிப்பெண் இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம ஒப்பிட்டிருப்போம். அடுத்ததாக ஒப்பிட்டு தரம் பிரித்தல், கம்பேரிட்டிவ் பண்ணிவிட்டு அப்புறம் தரம் பிரிக்கிறோம். தரவரிசைப்படி ரேங்க் படி சதவிகிதத்தின் அடிப்படையில் மதிப்பெண்கள் தரப்படுகிறது. முதல் 5% மாணவர்கள் ஏ தரம், அடுத்து 10% மாணவர்கள் பி தரம். எடுத்துக்காட்டா நுண்ணறிவில் நம்ம படித்தோம் சார். நுண்ணறிவில் 1% பேர் யார் இருக்கிறாங்க? ஜீனியஸ் இருக்கிறாங்க, 1% பேர். அடுத்து 5% பேர் யார் இருக்கிறாங்க? கிஃப்டடு, மீத்திறன் மிக்கவர்கள் இருக்காங்க. அதற்கு அடுத்தது 14% யார் இருக்கிறாங்கன்னா சராசரிக்கும் மேம்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக 60% பேர் எதில் இருக்கிறாங்கன்னா சராசரியானவர்கள். ஆனால் ஆசிரியர்களே, நீங்களும் சராசரியான நிலையில் இருந்தால் கட்டாயம் நீங்கள் மீத்திறன் நிலைக்கு உங்களை உயர்த்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம கட் ஆஃபில் மதிப்பெண் வந்துடும். சரிங்களா? சராசரியாகவே மார்க் எடுக்கக்கூடாது, அதிலிருந்து அபோவ் ஆவரேஜை தொடணும், அபோவ் ஆவரேஜ்லேருந்து கிஃப்டடுக்கு போயிடணும். அப்போ கிஃப்டட்னு என்ன? 150க்கு மினிமம் 120. அது எந்த சப்ஜெக்ட்னு வேணாலும் இருக்கட்டும் சார், இங்கிலீஷாக இருக்கட்டும், physics, chemistry, botany, zoology, Tamil, whatever maybe, எந்த பாடமாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் 120 மதிப்பெண் நீங்கள் தொட்டு பாருங்கள், கட் ஆஃபில் நம்ம இருப்போம் சார். அடுத்ததாக இதன் அடிப்படையில் இவற்றினுடைய பயன்கள் தர மதிப்பீடு அப்படின்னு நம்ம தரும்போது இதனால் என்ன சார் யூஸ்? முதலாவதாக கற்றல் சார்ந்த நிறை குறைகளை காட்ட வல்லது. அதை நம்ம அது டைப்பிங் எரரு, நிறை குலை அப்படின்னு போட்டிருக்குங்களா, அந்த இடத்துல நீங்கள் நிறை குறை அப்படின்றது டைப்பிங் எரர். கற்றல் சார்ந்த நிறை குறைகளை காட்ட வல்லது. மெரிட்ஸ் அண்டு டிமெரிட்ஸ், லேர்னிங்கில் மெரிட்ஸ் அண்டு டிமெரிட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். செகண்டு, உடனுக்குடன் கற்றல் விளைவுகளை கண்டறிய இயலும். இம்மீடியட் இல்லை, இம்மீடியட் எக்ஸ்பீரியன்ஸ், உடனடியான அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். மூன்றாவதாக, எந்த வகையான மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் முறை பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை கண்டறிய உதவுகிறது. நம்ம பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஏபிஎல் மெத்தடு, ஏஎல்எம் மெத்தடு, 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை ஏபிஎல் மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து 6ஆம் வகுப்புலேருந்து 7ஆம் வகுப்பு வரை ஏஎல்எம் மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லை, அடுத்து அதை தான் நம்ம எவால்யூஷனில் சிசிஇ, 1ஆம் வகுப்புலேருந்து 7ஆம் வகுப்பு வரை சிசிஇ முறை தான் பின்பற்றப்படுகிறது. 8ஆம் வகுப்பில் முழு தேர்வாக வைக்கப்படுது, 9, 10. அதற்கு அடுத்ததாக ஆற்றலை வளர்த்து கொள்ள உதவுகிறது. இந்த தர மதிப்பீட்டை கண்டுபிடிச்சிட்ட பிறகு இப்போ தர மதிப்பீட்டின் அடிப்படையில் நான் வந்து சராசரி மாணவனாக இருந்தேன்னா, இப்போ டிஆர்பியில் அப்போ இப்போ நமக்கு வந்து டிஆர்பி வந்து அக்டோபர் 12. ஆனால் இதுக்கு முன்னாடி பாருங்களேன், சிறு சிறு தேர்வுகள் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ஆவரேஜாக இருக்கிறோன்னு கண்டுபிடிச்சோம்னா அடுத்து நம்ம தான் சார் லிவ் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கே தெரியும். அதுதான் ஸ்வாட் அனாலிசிஸ். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளுடைய வீக்னஸ் என்ன, நமக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நமக்கு இதில் என்ன சார் த்ரெட் இருக்குது, இல்லை என்னெல்லாம் இதில் சிக்கல் இருக்குது, குறை இருக்குது அப்படின்றத நம்மளால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதற்கு அடுத்ததாக உயர்கல்விக்கு செல்ல உதவுகிறது. கிரேட் சிஸ்டம் எதுக்கு பயன்படுது? கட்டாயம் ஹையர் எஜுகேஷன். இப்போ எக்ஸாம்பிள் 10th grade வாங்கியிருக்கிறான், கிரேடின் அடிப்படையில் அந்த குழந்தை 11th ஸ்டாண்டர்டில் என்ன குரூப்பை செலக்ட் பண்ணலாம், இல்லை. அடுத்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்குதல். அதிகபட்ச மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்குறது. அதற்கு அடுத்ததாக சோதனை முறைகளில் பயன்படுத்தப்படக்கூடிய மாறிகள். மாறிகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மாறி அப்படின்றது வேரியபிள்ஸ். வேரியபிள்ஸ் தற்சார்பற்ற மாறிகள், நான் டிபெண்ட் சார்பு மாறிகள் டிபெண்ட், தென் இடைப்பட்ட மாறி. தற்சார்பற்ற மாறி என்பது பரிசோதனையாளரால் கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாறி, பரிசோதனையாளரால் கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்து சார்பு மாறி என்பது இது பரிசோதனையாளரால் அளவிடக்கூடியது. இடைப்பட்ட மாறி என்பது மற்ற மாறிகளுக்கு இடையேயான உறவை கண்டுபிடிக்கிறது. எதுக்கும் இது எதுக்கு? டிபெண்ட் வேரியபிளுக்கும் இண்டிபெண்ட் வேரியபிளுக்கும் உண்டான வேறுபாட்டை கண்டுபிடிக்கிறது. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், அச்சீவ்மெண்ட் அப்படின்றது என்ன வேரியபிள் சார்னா, அச்சீவ்மெண்ட்டுன்றது டிபெண்ட் வேரியபிள். எதுக்கு சார் இது டிபெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேர்னிங்க்கு டிபெண்ட் ஆகுது. எந்த குழந்தைகளுக்கெல்லாம் கற்றல் உயர்ந்துட்டு போதோ அந்த குழந்தைக்கு யார் உயருவாங்க? அச்சீவ்மெண்ட்டு உயரும் சார், இல்லை அடைவு. நல்ல முறையில் தொடர்ந்து குழந்தை பயிற்சி எடுக்கிறான்னு வச்சுங்களேன், கட்டாயம் மதிப்பெண் உயர்ந்துக்கிட்டே போகும். நம்ம கூட பிஜிடிஆர்பியில் தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டே இருந்துக்கிறோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒவ்வொரு மதிப்பெண்ணும் உயர்ந்துக்கிட்டே போகும் சார். கிராஜுவலி இன்க்ரீஸ், எங்கேயுமே ஸ்டாக்னேஷன் வரக்கூடாது, அப்படின்னா தேக்கம் வரக்கூடாது சார்.